குரு,
மல்லிகா வீட்டுக்கு போயிருப்பாளா? மல்லிகா, இப்படி கரண்ட் போன இடத்துல எப்படி உன்னை தனியாக விட்டு போகிறது?
நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு கையில பத்திரமா கூட்டு வீட்டுக்கு போ.
நம்மளாவது அவளுக்கு கால் பண்ணியிருந்துருக்கணும்.
The number you are calling is either switched off or not reachable at the moment. Please try later.
சுவிட்ச் ஆஃப்னு வருது. நீ என் கூட வந்துடுறேன்.
டேய், நான் இங்க பத்திரமா தானடா இருக்கேன். கயல் தான் என்ன ஆனானே தெரியல. ஃபோன் வேற நாட் ரீச்சபிள்ல இருக்கு. நீ போய் மொத அவளை பாரு.
சரி ஓகே, நான் போகிறேன். போன கரண்ட்டு திரும்பி வராமல் உன் மொபைலும் சுவிட்ச் ஆஃப் ஆக போகிற சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டு என்னை கால் பண்ணி தயவு செஞ்சு சொல்லு, புரியுதா?
சரிடா.
எங்கே இருப்பா? ஃபோன் ஏன் சுவிட்ச் ஆஃப் ஆச்சு? சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ண சொல்லியிருந்தேனே, அப்போது அவளுக்கு எதாவது ஆயிருக்குமா? இல்லை, நம்ம போய் பார்த்துட்டே வந்துடுவோம். நான் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டா?
சூப்பர் மார்க்கெட்டா? டேய், அதான் சந்துரு அண்ணா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டார்ல, அப்புறம் எதுக்கு? அதுவும் இல்லாம இப்பெல்லாம் சூப்பர் மார்க்கெட் இருக்குமாடா?
ஹே, நான் இங்கே இருக்க சூப்பர் மார்க்கெட்டை சொல்லலடி.
அப்புறம்?
நான் வேலை பார்க்குற சூப்பர் மார்க்கெட்டை சொல்கிறேன்.
அங்கயா? எதுக்குடா?
இல்லடி, நான் கிளம்புறப்ப என் கூட மல்லிகாவும் தான் இருந்தா. அப்போ அங்கே கரண்ட்டும் இல்லை. ஆனால் இப்போ கால் பண்ணி பார்க்குறேன், அவளுக்கு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதான் பயமாக இருக்குது. அது இல்லாமல் என் ஓனர்லாம் போய் பார்க்க கூட மாட்டான்டி. அங்கே இருக்கிற பால் பாக்கெட்டும் காய்கறி விற்றா போதும் தான் அவளே அங்கே இருக்க வச்சுருக்கானுங்க. பாவண்டி, அவளும் என்ன மாதிரி தான், யாருமே அவளுக்கு இல்லை. நான் போய் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன்.
ஆ, ஒரே நிமிஷம் இங்கே இரு.
ஏ, எங்கே போகிற?
ஒரே நிமிஷம் இருடா, வரேன்.
ஏய், என்ன பண்ணுற?
ஆ, என் பாஸ்க்கு கால் பண்றேன்டா.
உன் பாஸ்கா?
ம், இல்லடா, அதான்.
ஏன்? நீ யாருக்கும் கால் பண்ண வேணாம், நான் போய் அவளை நேர்லேயே பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏ குரு, குரு,
Mallika, Mallika.